வணக்கம். உண்மையாலுமே உணவில்லாமல் இருக்க முடியுமா? ஆமாம். பசி என்பது முறையாக நிறுத்த தெரிஞ்சது. பசி என்பது பரிணாம பிரச்சனை. உள்ளபடி இயற்கை நம்ம புரிந்து கொள்ளலை. உள்ளபடி இயற்கை புரிஞ்சுட்டு தான் திருவள்ளுவர் வந்து அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்த சொல்கிறார். பசி தாகத்தை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சளி குறைந்த உணவை பயன்படுது. இந்த ரெண்டையும் ஆராய்ச்சி பண்ணி தான் வெங்கடேசன் வந்து ஒரு தத்துவத்தை கண்டுபிடிச்சார். வெங்கடேசன் இந்த உலகத்தினுடைய திறவுகோள், பரிணாம அறிவியலுடைய திறவுகோள். டார்வினை பற்றி பேசுகிறோம். டார்வின் வந்து வாலில்லா குரங்குலேருந்து மனிதன் தோன்றினான்னு சொல்கிறாரு. இந்த வாலில்லா குரங்கு தான் மனிதனாக மாறிச்சு. இதில் பல லட்சம் ஆண்டு ஆச்சு, யாரும் நிரூபிக்க முடியாது. ஒரு வயசு குழந்தையோட ஃபோட்டோ, அதே 10 வயசு ஒரு குழந்தை, அதே குழந்தை 10 வயசு கழிச்சு பார்த்தீங்கன்னா இடைவெளி புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் படம் தெரியும். ஒரு வயசு படம், 10 வயசு படம், இடையில எதுவும் காட்ட முடியாது, அந்த வளர்ச்சியை காட்ட முடியாது. ஆனால் அதுதான் அந்த அந்த ஒரு வயசு குழந்தை 10 வயசு குழந்தைய மாறி இருக்குது. இடையில ஏன்னா படம் எடுத்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் அந்த பரிணாம அறிவியல். ஆக பசி தாகத்தை நிறுத்த கற்றுக்கொண்டோம்னா சொந்தமாக நீங்கள் மரணம் அடையலாம். சொந்தமாக மரணம் அடைகிறத பற்றி நான் பேசுகிறேன் தவிர இந்த நோவில் சாவறதை பற்றி நம்ம பேசுகிறது இல்லை. அதனால் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் பெறுவதற்கு வெங்கடேசனுடைய கருத்தை நீங்கள் படிங்க. இதுதான் வெங்கடேசன், மன்னார்குடியை சேர்ந்தவர். இவர் தான் கடுமையான நோயிலிருந்து குணமடைஞ்சார். கட்டட பொறியாளர், கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் 1960 படித்தவர். அப்போவே வேலை கிடச்சிது. லஞ்சம் வாங்கக்கூடாதுங்கிறதுக்காகவே, கையூட்டு வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக பதவி விலகிட்டு வளைகுடா நாடு போய் பொருள் பூட்டினார், பொருள் ஈட்டினார். தன் குழந்தைகளை திருமணம் பண்ணி வச்சார். அவருக்கு 3 குழந்தைகள் இருக்குது. ஒரு 2 பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. லட்சுமி, வள்ளி, கண்ணன். லட்சுமின்னு ஒரு பேர் இருக்குது, வள்ளின்னு ஒரு குழந்தை, ஒரு பெண்ணு, கண்ணன் ஒரு பெண். இந்த 3 பேர், 3 குழந்தை அவருக்கு. சரிங்களா? சரி, இப்போ நான் தொடக்கத்துக்கு வருவோம். இவர் தனிப்பட்ட முறையில் வந்து சொந்த ஊர் மன்னார்குடி, பழைய தஞ்சாவூர் மாவட்டம் மன்னார்குடி. ஆராய்ச்சி பண்ண இடம் தனிமையிலிருந்து பண்ணது பார்த்தீங்கன்னா இங்கே கோயம்புத்தூர் மாவட்டம், கோயம்புத்தூர் வெள்ளியங்கிரி மலை அடிவாரம், நரசிபுரம்னு சொல்லுவாங்க. தொண்டாமுத்தூர்லேருந்து ஒரு 12-15 கிலோமீட்டர் போகணும். அங்கிருந்து இங்கே தஞ்சாவூர், எங்கே கோயம்புத்தூர் மாவட்டம், கிட்டத்தட்ட ஒரு 250-300 கிலோமீட்டர், 350 கிலோமீட்டர் தள்ளி போய் காட்டில் இருந்ததை அவர் ஆராய்ச்சி பண்ணுறார். அங்கே ஒரு 10 சென்ட் இடம், 5 சென்ட் இடம் வாங்கினார். நான் போய் பார்த்துருக்கேன், எல்லாம் பார்த்துருக்கேன். ஒரு 15 ஆண்டு இவரோட எனக்கு தொடர்பு உண்டு. ஒரு மிகப்பெரிய குருகுலத்தில் நான் படிச்சிருக்கேன். மிகப்பெரிய விஞ்ஞானி, பல கண்டுபிடிச்சவர். அவர் கண்டுபிடிச்ச இது முழுக்க முழுக்க பண்ணாமல் இதை வந்து யார் வேணாலும் செய்யலாம். நீங்கள் இது வந்து கற்றுக்கிட்டீங்கன்னா யாரும் போட்டிக்கு வர முடியாது. நீங்கள் எவ்வளோ ஒரு ரூபாயும் சம்பாதிக்கலாம், 1 லட்சம் சம்பாதிக்கலாம். பொருள் ஈட்டுறது, அறவழியில் பொருள் ஈட்டுறது வந்து இயற்கை தன்மை. அறவழியில் பொருள் ஈட்டே ஆகணும். அறவழியில் யாரும் பொருள் ஈட்டக்கூடாது. அரசாங்கம் உட்பட்டு பொருள் ஈட்டி தான் தீரணும். பிறந்து அரவணும் பொருள் ஈட்டணும், பிறகு பொருளை கொடுத்துட்டு போகணும். அப்போ பொருள் இல்லாத உலகம் இல்லை. பொருள் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. ஏதோ ஒரு பொருள், உடல் இருக்கணும்னா அது பராமரிக்க பொருள் சம்பாரித்து தான் தீரணும். அறவழியில் சம்பாதிக்கணும். எல்லா யோகிகளும் பொருள் ஈட்டியிருக்காங்க. ஆனால் தவறான வழியில் பொருள் ஈட்டி தான் போகிறாங்க. அது வேறு, நிறையா அது சொல்லவே தேவையில்லை. சரிங்களா? இப்போ இன்னும் இப்போ நான் 25 வருஷம் சொல்லிகிட்டு இருக்கேன். எனக்கு போட்டியாக இன்னும் யாரும் வரலை. யார் வேணால் எனக்கு போட்டியாக வரலாம். இது கற்றுக்கொண்டு எனக்கு போட்டியாக வந்தது ரொம்ப நல்லது.
நான் ஒருத்தனே சொல்லி கொடுத்துட்ருக்குறேன், நிறைய பேர் கற்றுக்கணும். ரொம்ப எளிமை தான், எல்லா நோயும் குணமாக்கிடலாம். நீங்கள் அது ஒன்றுமே தேவையில்லை. அது கன்னடத்தில் என்ன மொழிபெயர்க்கலாம், கன்னடம், தெலுங்கு, இந்தியாவில் இருக்கிற 22 மொழியிலையும் மொழிபெயர்க்கலாம். இதையே இந்த புத்தகத்தை ஒன்று வாங்கினா போதுமானது. நீங்கள் உங்கள் தாய்மொழியில் மொழிபெயர்த்துக்கலாம். கூகுள் லென்ஸில் இருக்குது, அப்படியே காமிச்சிங்க மொழிபெயர்த்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஒரு மணி நேரத்தில் இந்த மொத்த புத்தகத்தை மொழிபெயர்த்து நீங்கள் படிச்சுட்டு போயிடலாம். அறிவியல் வாழ்ந்துருச்சு, யாரும் தடை செய்ய முடியாது. எல்லா தத்துவத்தையும் மொழிபெயர்த்து நீங்கள் படிக்கலாம். தொகுத்தல், விரித்தல், தொகுத்து விரித்தல், மொழிபெயர்த்தல், அப்போ தான் ஒரு நூல். நீங்கள் என்ன பண்ண, ஒரு புத்தகத்தை வாங்குங்க, மொழிபெயர்த்துக்குங்க, படித்து செய்யுங்க. தமிழில் சொல்லியிருக்கேன், காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. இடையில ரெண்டு ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க. மாலையில் ஒரு வேளை மட்டும் மலச்சிக்கல் நீங்குவதற்கு நல்ல மருந்தடிக்காத காய்கறிகள், கீரைகள் இதை மட்டும் வணக்கி சாப்பிடுங்க. அன்றைக்கி கொஞ்சம் உப்பு காரம் கம்மியாக போட்டு வணக்கி சாப்பிடுங்க. 150 நாள் சாப்பிடுங்க. 150 நாள் தினம் எடை குறைஞ்சிக்கிட்டே வரும். கெட்டு போனால் அழுகி போனால் குறைஞ்சிட்டு வரும். இழைச்சிருந்தால் கூட குறையாது. இழைச்சிருந்தால் அது சளி இருந்தால் மட்டும்தான் குறையும். எந்த அளவுக்கு சளி இருக்கோ அதுதான் குறையும். சளியற்ற உடல் குறையாது. சளியும் கொழுப்பு தான் நச்சுத்தன்மை, அதால் சாகடிக்கிறது. வெள்ளைக்காரன் விபச்சாரிகள் சொல்கிறது இந்த சளியும் கொழுப்பு இருக்கிற உணவு தான் சொல்கிறான். அவன் சொல்கிற எல்லா உணவுமே மாவு கொழுப்பு புரதம். மாவு கொழுப்பு புரதத்தை வைத்துக்கொண்டு ஆரோக்கியத்தை தர முடியாது. மாவு கொழுப்பு புரதம் சாப்பிட்றவனுக்கு நோய் கொடுமை வந்துட்டு இருக்கும். ஏன்னா மாவு கொழுப்பு புரதம் என்பது வயிற்றில் சுரக்கிற விஷ நீரை அதிகப்படுத்தும், பசிங்க நீரை அதிகப்படுத்தும், இந்த ஃப்ரீ ரெடிக்கல் அதிகப்படுத்தி மனிதனை உறுதி செய்கிறது இந்த மாவு கொழுப்பு புரதம். மாவு கொழுப்பு புரதம் சாப்பிட்டோம்னா வயிற்றுக்குள்ளே சுரக்கிற அந்த ஃப்ரீ ரேடிக்கல் கடுமையான கதிர்வீச்சு உடையது, அதிர்வுடையது, ஹைலி ரியாக்டிவ் மெட்டீரியல், ஈஸியாக ஃப்ரீ ரெடிக்கல், அது பயோ ஃப்ரீ ரெடிக்கல், ரொம்ப டேஞ்சர். அதுதான் புற்றுநோய் காரணம், மரணத்துக்கு காரணம், எல்லாத்துக்கும் அதான் காரணம். அதை யாரும் அலோபதி மருத்துவர் சொல்கிறது இல்லை. இது ரொம்ப கேடு, இது ரொம்ப பயங்கரம் இது. ஆக யோகா மார்க்கம் வந்து முதல் அடிப்படையில் பசிதாகத்தை கட்டுப்படுத்த சொல்லுது. பசிதாகத்தை கட்டுப்படுத்திட்டு ஏற்கனவே சாப்பிட்டதை வெளியே எடுக்கணும்னா மாவுச்சத்து இல்லாத பசி இல்லாத உணவை தான் சாப்பிடணும். அப்போ அதை சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கணும். அது கொஞ்சம் சுவையாக வச்சு சாப்பிட்டு படப்படியோ படி போயிட்டே போயிட்டே இருக்கிறப்போ 6 மாதத்தில் நீங்கள் 60 ஆண்டுகள் செய்த தப்பை 6 மாதத்தில் சரி பண்ணிடலாம். சரியா? அப்போ காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை கொஞ்சம் உப்பு காரம் கம்மியாக போட்டு தாளிச்சம் செய்து அன்னப்பாதை முழுவதையும் தூய்மை செய்து விடுங்கள். இப்போ தினமும் 180 நாள் நீ வந்து இந்த காய்கறி சாப்பிட்டு குடல் சுத்தமாச்சு, மலம் போய்விட்டேன், பசை இல்லாத உணவு, சளி இல்லாத உணவை சாப்பிட்டு சுத்தமாக்கிட்டேன். அப்புறம் மருத்துவ ஆய்வு பண்ணி பாருங்கள். மருத்துவ இல்லை நார்மலாக இருக்கும். முதல் மாதமும் எடுத்து வச்சுக்கோங்க, ரெண்டாம் மாதம் எடுத்து வச்சுக்கோங்க, மூணாம் மாதம் எடுத்து வச்சுக்கோங்க. ரத்தத்தையும் சிறுநீர் ஆராய்ச்சி பண்ணிட்டே வாங்க. ரத்தத்தையும் கவனிங்க, உடலை கரையிறது கவனிச்சுட்டு வாங்க. 150 நாளில் ஒரு வந்து செய்முறை திட்டமாக போடுங்க. 150 நாளில் உங்களுக்கு எல்லா நோயும் குணமாயிரும். மனம் சம்மந்தமான நோய், அப்புறம் உடல் சம்மந்தமான நோய், ஆன்மா சம்மந்தமான நோய், 3 நோயும் குணமாயிரும். செய்யுங்க, ஆரோக்கியத்தை பெறுங்க. நன்றி, வணக்கம்.